D J Tenebroso, ele é rei delas.
தெரிந்திது தெளிவான பாதையை உன்வாழ்வில் தெளிவான தீயாயன விஜயாக. அரசியல் உலகத்தில் புதிதாக வந்த கட்சியான தமிழக வெற்றி கழகம் அரசியல் களத்தில் புதுசாக இருந்தாலும் தனது கோல், தனது குறிக்கோள், தனது ஆம்பிஷன்லாம் என்னன்னு பக்காவாக தெளிவாக கிரவுண்ட் வர்க் பண்ணி வந்து மாஸ் காட்டுவது போல, உன் வாழ்வில் நீ என்ன பண்ணப்போற, எப்படி பண்ணப்போற, எத்தன நாள்ல பண்ணப்போறனு பக்காவா கிரவுண்ட் வர்க் பண்ணி ஃபுல் பிரிபேர்ட்டா வந்திடு. உன்ன விட பெஸ்ட் யாரும் இல்லைன்னு புரூவ் பண்ணிர். உண்டாகுமே மாற்றமே உன்னிடமே இருந்தே மற்றவர்களை நம்பாது இருந்தே. இன்றைய மார்டன் உலகத்தில் மக்கள் பல விஷயங்களில் மாறினாலும் சில விஷயங்களில் மாறவே இல்லை. அன்று எப்படி நாட்டில் மாற்றம் வர தன்னை நம்பாம மற்றவர்களையே நம்பி நம்பி ஏமாந்தாங்களோ, இப்பொழுதுமே இப்ப இருக்கும் மக்கள் இதே தப்ப பண்ணுறாங்க. அவர்களை வர விடாமல் தடுக்கணும்னு சொல்லல, ஆனா அவங்கள மட்டுமே நம்பி இல்லாம காட் கொடுத்த மூளைய யூஸ் பண்ணி நமக்கான மாற்றத்த நம்ப கிட்ட இருந்தே கொடுப்போமே. பின்னே புதிதாக வந்த தலைவரும் மக்கள் வழியே மகேசன் வழின்னு நம்ப செடு நின்னு உதவலாம்ல. ஆகையால் மற்றவர்களை மற்றும் நம்பி இருக்காம உன்னையும் நம்பு, உனக்கான மாற்றத்திற்கு நீ உழைத்திது மாற்றம் உருவா. Manithan மிருகமாய் மாறிவிட்டான், தன்னினத்தையே தீனியாக்கி சாப்பிடுகிறான். இன்றைய மார்டன் உலகத்துல மனிஷன் சக மனிஷனையே காயப்படுத்தி பார்க்கிறான். நாட்டில் நடக்கும் பிரச்சினைக்கு அப்பாவி மக்களை கொல்கிறான். வீட்டில் வேலை செய்யும் சிறு பிள்ளையையும் சித்திரவதை செய்து கொன்று எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறான். விக்ரம் படத்தில் சொல்லுற மாதிரி Manithan மிருகமாய் மாறிவிட்டானோ? மாநாடு பட லூப் மாதிரியே மாட்டிக்கிட்டோமே லூப்பில் நாமே. இன்றைய மார்டன் உலகத்துல பற்பல வர்க்கிங் பிரபசனல்ஸ் அவர்களை அறியாமலே ஒரு லூப்பில் மாட்டிக்கிட்டாங்க. Eat sleep repeat, eat sleep ரிப்பீட்னு இதையே மாறி மாறி திரும்ப திரும்ப பண்ணுற மாதிரி ஒரு லைஃப் ஜெர்னி அமைஞ்சு போச்சு. வீட்டுக்காக இந்த லூப்ல இருந்து வெளியே வரவும் முடியல, நமக்கு பிடிச்ச வேலையும் பண்ணி லூப்ப உடைக்க முடியல. இதுக்கு இல்லையா மாணவர்களே ஒரு ஏண்டு? இதுக்கு இல்லையா ஒரு ஏன்? பரவும் நோயாக பரவி வருகிறதே டிஜிட்டல் அரெஸ்ட் பூதம். இன்றைய மார்டன் உலகத்துல பரவி வரும் பற்பல ஸ்கியாம்ல இப்போ பரவலாக அறியப்பட்ட ஸ்கியாமே இந்த டிஜிட்டல் அரெஸ்ட். கொரியர் கம்பெனி ஆளாக உங்களை கால் பண்ணி தப்பான பார்சல் நம்ப அனுப்பியதாக கூறி நாம் மறுத்தாலும் நம்மை குழப்பி போலீஸ் போல பேசி பயமுறுத்தி வீடியோ காலில் வர வைத்து நம்மை நம்ப வைத்து நம்மிடம் காசை பிடுங்கி வீட்டிலேயே டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது. இது எவ்வளவு சீரியஸான பிராபலம்ன இதை பற்றி பிரைம் மினிஸ்டரே பேசியிருக்கிறார்னா பாருங்களேன். ஆகையால் மாணவர்களே விழித்திரு, சைபர் கிரைமில் தகவல் கொடு இதுபோல கால் வந்தா.
காலம் மாறினும் மக்கள் மாறினும் மாறாதே ஏமாற்றும் கூட்டம். இன்றைய மார்டன் உலகத்துல மனிஷன் பற்பல ஸ்கியாம்லா பார்த்து உஷாராக இருந்தாலும் இனி என்ன ஏமாற்றவே முடியாதுன்னு சொன்னாலும் it is not the truth. Comment down if you want to be rich, if your comment gets likes you get this, want to get successful, read டிஸ்கிரிப்ஷன்னு நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்மள ஏமாற்றிக்கிட்டு தானே இருக்காங்க. வெக் அப் அண்டு ரியலைஸ் மாணவர்களே. உருவங்கள் மாறுதே மாஸ்கு கிழியுதே காசேனும் காந்த வலையில். இன்றைய தமிழ் சினிமா உலகத்தில் பல கோடிகளில் சம்பளம் வாங்கும் நடிகை அவங்களோட கல்யாண கியாசட்ட விக்க இன்னொரு கோடிகளில் சம்பளம் வாங்குற நடிகர் கிட்ட மல்லுக்கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏனெனில் அந்த நடிகரோ ஏதோ வன்மத்துக்காக என் ஓ சி கொடுக்காம இருக்கிறாராம். கல்யாண கியாசட்ட ஃபிரியா ரிலீஸ் பண்ணாம பேன்ஸ் தலையில மிளகா அரைப்பதும் என் ஓ சி கொடுக்காம பின்னர் காப்ரைட் கம்பளைண்ட் கொடுத்து காசு கேட்பதும் இவர்களின் மணி மைண்டை காட்டுகிறது, அவர்களின் முகத்திரையை கிழிக்கிறது. இனடஸ்டிரில் நல்ல பிரெண்ட்ஸ்னு சொல்லிக்கும் இவங்களே இப்போது இப்படி அடிச்சிக்கிட்டு தங்களோட சுயரூபத்த காட்டிக்கிட்டங்களே. தூணாக நிற்பாளாம் தன் துணைவனுக்கு அவன் தோற்றுப் போயிருந்தால். இன்றைய தமிழ் சினிமா உலகத்தில் டிவோர்ஸ் கொடுத்து பிரிந்து போவத ஃபேஷன் ஆக வைச்சிருக்க பற்பல ஆக்டர்ஸ் மத்தியில தன் பார்ட்னர் தெரியாம தப்பான படம் பண்ணி தோற்றுப் போயிருந்தாலும் அவருக்காக சப்போர்ட்டாக நின்று பற்பல டுரோல்ஸ் செய்யும் அசால்டாக ஆண்டில் பண்ணும் நடிகை ஜோடிக்காவாக உன் வாழ்வில் நீ துணை நிற்க வேண்டும். உன் துணைக்கு பாய்ஸ் ஆண்டு கியல்ஸ் மாணவர்களே bow down to the real queen to the real lady super. பெண்தான் என்பார் ஆண்தான் என்பார் இருதரப்பையும் கேட்காத சிலர். இன்றைய மார்டன் உலகத்தில் பெண்கள் மீது நடத்தப்படும் தப்புக்கு பெண்ணின் ஆடை பழக்கம் வழக்கம் குணம் மீது குற்றம் சொல்வார் சிலர். ஆணின் பழக்கம் வழக்கம் குணம் பணபலம் மீதும் குறை சொல்வார் சிலர். அவர்களுக்கு தெரியாதாம் இருவரும் இணைந்து தெளிந்து இருந்தாலே இதற்கு ஒரு முடிவு வருமென்று. ஆதலால் பாய்ஸ் அண்டு கியல்ஸ் மாணவர்களே, why blame only girls or boys, why not both work together for change, think about it and comment down.